இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஓ my கடவுளே அப்படிங்கிற வெற்றி படத்தை கொடுத்த இயக்குனர் aswath marimuthu இயக்கத்தில் லவ் டுடே படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமாகி மிகப்பெரிய வெற்றியை அடைந்த நம்ம pradeep ranganathan நடிப்பில் வெளிவந்திருக்கிற dragon படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போது இந்த படத்தோட கதை, சாதாரண ஒரு பதினெட்டு வயது இளைஞன் கல்லூரிக்கு வரான். கல்லூரியில் அவருக்கு என்னென்ன அனுபவங்கள் ஏற்படுது, அதன் மூலம் அவன் என்னவா மாறினான், அவன் வந்து எப்படியெல்லாம் அடாவடியாக ராவடி பண்ணி மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு தனக்கும் பிரயோஜனம் இல்லாமல் மற்றவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு சர்க்கிள்லேயே வளர்ந்து, ஆனால் கல்லூரி முடியும் போது அவனுக்கு ஏற்படுற அதிர்ச்சி என்ன, கல்லூரி முடிந்ததுக்கு அப்புறம் அவன் தன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரூட்டை ஒன்று பிடிக்கிறான். அந்த ரூட்டு அவனுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லை அந்த ரூட்டின் மூலம் இந்த சமுதாயத்தில் மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, யாரை வந்து அங்கீகரிக்கிறாங்க, இந்த இம்மீடியட் சக்ஸஸ் அப்படிங்கிறதுக்கு வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற அபாயம் என்ன, இம்மீடியட்டாக சக்ஸஸ் ஆன ஒரு சில பேரை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நானும் அப்படி ஆயிடுவேன் அப்படின்னு ஒருத்தன் முடிவெடுத்தா அவன் வெற்றி அடைவானா, இல்லை சமூகம் தூக்கி அவனை குப்பையில் போடுமா, அதன் மூலம் அவன் என்ன உணர்ந்தான், உணர்ந்தானா இல்லையா, திருந்தினானா இல்லையா அப்படிங்கிறத தன்னுடைய dragon படத்தின் மூலம் ஒரு கலகலப்பான விறுவிறுப்பான திரைக்கதையின் மூலம் நெத்தியில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காரு இயக்குனர் aswath marimuthu. உண்மையாலுமே இந்த படத்தோட ட்ரெய்லர், டீசர், சாங்ஸ்லாம் பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் கோவம் வரத்தான் செஞ்சுது. என்னன்னா, என்னடா இப்படி சமூகத்தை சீரழிக்கிற மாதிரி படங்களை தொடர்ந்து எடுக்கிறாங்களே, ஓமை கடவுளே அப்படிங்கிற ஒரு நல்ல படத்தை கொடுத்த இயக்குனர் aswath marimuthu ஏன் அப்படி பண்ணிட்டார் அப்படின்னு. ஆனால் நாம் பார்த்த ட்ரெய்லர் எல்லாமே படத்தில் ஒரு பகுதி தான். படத்தில் சொல்லாத மிகப்பெரிய அளவில் குறிப்பாக செகண்ட் ஹாஃபில் வந்து நமக்கு நிறைய அதிர்ச்சிகளை, குறிப்பாக வந்து இந்த சமூகத்துக்கு இளைஞர்கள் வந்து செய்ய வேண்டியது என்ன, அவன் அவன் கடமையை கரெக்டாக செய்யணும். அப்படி செஞ்சாமல் அவன் வந்து ரூட்டை எடுத்தானா, தப்பான பாதையில் போகலான்னு எடுத்தா அவனை எப்படியெல்லாம் யாரெல்லாம் தூக்கி எறிவாங்க, கைவிடுவாங்க, அதுக்கப்புறம் அவன் எல்லார் மாதிரியும் சுதாரிக்க முடியுமா இல்லையா அப்படிங்கிறத, ஒரு இளைஞன் தோல்வி அடைந்தானா அவன் எப்படிலாம் தனிமைப்படுத்தப்படுறான் அப்படிங்கிறத வந்து பட்டவர்த்தனமாக காட்சி பண்ணியிருக்காரு. நிச்சயமாக அதற்காகவே அஸ்வத் மாரிமுத்துக்கு நம்ம வந்து ஒரு பூங்கொத்தே கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹீரோவாக pradeep ranganathan உண்மையாலுமே சொல்லலாம், அவருடைய மேடை பேச்சுகள் வேறு, ஆனால் படத்தில் வந்து அந்த கேரக்டராகவே வாழ்ந்துருக்காரு. ஒரே ஏஜி அப்படிங்கிறால என்னவோ தெரில, உண்மையாலுமே மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்ப கால பிரபுதேவா எப்படி ஒரு இடத்துல நிற்க மாட்டார், துள்ளிக்கிட்டே இருப்பார், ஓடிக்கிட்டே இருப்பார், தாவிக்கிட்டே இருப்பார் பார்த்தீங்களா? அந்த ஒரு பாடி லாங்குவேஜோட படம் முழுக்க வர்றாரு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷை ஜெராக்ஸ் எடுத்த மாதிரியே அடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் மாதிரியே நிறைய ஆட்டிடியூட்லாம் பண்ணுறாரு. ஆனால் எது பண்ணாலும் ரசிக்க வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். குறிப்பாக அவருடைய செகண்ட் ஹாஃபில் பல சோகமான சம்பவங்கள் மூலம் அவருடைய அந்த முக பாவனைகள் பார்த்தீங்கன்னா அச்சு அசலாக ஒருத்த வந்து நிராகரிக்கும் போது, தன்னை வந்து தனிமைப்படுத்தும் போது எப்படியெல்லாம் காயத்தால் வலியால் ஃபீல் பண்ணணும் அதை வந்து அப்படியே பண்ணியிருக்காரு. ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் ஜாலியாக வரதெல்லாம் வந்து அவர் வயசுக்கே உரிய அந்த விஷயங்களை பண்ணிட்டு போயிடுவார். ஆனால் இந்த விஷயங்களில் ஒரு தேர்ந்த நடிகனாக அவர் வெளிப்பட்டே ஆகணும். அப்படி தான் அவர் வெளிப்பட்டிருக்காரு நம்ம pradeep ranganathan. மிக முக்கியமான சர்ப்ரைஸாக நம்ம பிரேமம் anupama prameshwaran உண்மையாலுமே செம்மையான ஒரு கேலாக வராங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா kayadu lohar இன்னொரு ஹீரோயின். ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான ஸ்பேஸு. ஆனால் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட மிக முக்கியமான காரணிகள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கலகலப்பான மெசேஜ் தரக்கூடிய ஒரு படத்தை வந்து பார்த்தோம் அப்படிங்கிற திருப்தி இருக்குது. இந்த படத்தோட விஷுவல் ஆகட்டும், இசையாகட்டும் எல்லாமே போட்டி போட்டு அந்த படத்தை குழைச்சிக்காங்க. mysskin ஓட கேரக்டரை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். படம் முழுக்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து வர்றதில்லை. ஆனாலும் கூட அவர் வந்து pradeep ranganathan பேசுகிற அந்த ஒரு காட்சி இருக்குது, அதை பாருங்கள். mysskin மேலே பர்சனலாக நமக்கு என்ன கோபம் வந்தாலும் சரி இந்த சீனை பார்க்கும்போது அது போயிடும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த dragon blockbuster sure shot அப்படின்னா சொல்லணும். aswath marimuthuக்கு இயக்குனராக இந்த படம் ரெண்டாவது வெற்றி, ரெண்டாவது படம். அதே மாதிரி தான் pradeep ranganathanுக்கு ஹீரோவாக ரெண்டாவது படம், ரெண்டாவது வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஸோ dragon படத்தை நீங்கள் தாராளமாக குடும்பத்தோடு போய் பார்க்கலாம். நிச்சயமாக வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்க இளைஞனோ இளைஞியோ இந்த படத்தை பார்த்து கொஞ்சம் பதட்டத்துக்கு உள்ளாவாங்க, கொஞ்சம் குற்ற உணர்வு இருக்கும், திருந்துறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கும். ஸோ இதுதான் இந்த dragon படத்தோட விமர்சனம். உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா? நீங்கள் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு? இல்லை இந்த படத்தோட குறைகள் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.